ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ பார்த்துட்டு இருக்க ஒரு பூசணிக்காய் தோட்டம். Thanks giving சமயத்துல பூசணிக்காய் நிறைய விளையும். இந்த மஞ்சள் பூசணிக்காயை வச்சு நிறைய சமையல்கள் பண்ணுவாங்க. அதுலயும் நம்மளுக்கு pumpkin பை அப்படிங்கிற ரெசிபியை யூஎஸ்ல நிறைய பண்ணுவாங்க. நாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த மஞ்சள் பூசணிக்காயை வச்சு எப்படி பால் அல்வா பண்ணலாங்கிறதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல்ல எப்பவும் பிகினர்ஸ்க்கு தேவையான பேசிக் ரெசிபிஸும் மாடர்ன் கிச்சன் கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ஃபாஸ்டா ஈஸியா குக் பண்ணலாங்கிற மாதிரியான ஐடியாஸும் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Welcome to Viki's Kitchen. இந்த அல்வா பண்றதுக்கு நம்ம அரை கிலோ பூசணிக்காய் எடுத்திருக்கோம். அதாவது ஒரு பவுண்ட் பூசணிக்காய் எடுத்திருக்கோம். முதல்ல பூசணிக்காய் சின்ன துண்டுகளா நறுக்கிட்டு அதோட தோல் எல்லாம் நீக்கிக்குவோம். தோல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு இந்த காயை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துருவோம். ஏன்னா இதுல கொஞ்சம் மண் எல்லாம் ஒட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பூசணிக்காய் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து குழம்பு அல்லது பொரியல் செய்யறதுக்கு தனியா எடுத்து வச்சுக்கலாம். இந்த பூசணிக்காயை நம்ம கேரட் திருகி வச்சு திருகிக்க போறோம். இந்த மாதிரி பெரிய பற்களை வச்சு நம்ம திருகிக்கலாம். நமக்கு பொடியா திருகணும்னு அவசியம் இல்லை. மேனுவலா இந்த பூசணிக்காயை திருகிறதுக்கு பதிலா நான் குசினாட்டோட ஃபுட் ப்ராசஸர் வச்சு இந்த பூசணிக்காயை திருகிக்க போறேன். இந்த கிரேட்டிங் அட்டாச்மெண்ட் பிளேட்ல நம்மளுக்கு பெரிய சைடு பற்களும் இருக்கும், சின்னதா நம்ம ஃபைனா திருகிக்கிறதுக்கு மாதிரியும் இருக்கும். ஆனா நம்ம இதுல பெரிய சைடு பிளேடே நம்ம மேல வச்சுக்கிறோம். இனிமே இந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த லிட்டை வந்து போட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு லோயர் ஸ்பீட்ல மெஷினை ஓட விட்டுக்கிறோம். இனிமே இந்த சூட்டை ஓபன் பண்ணிட்டு இந்த பூசணிக்காய் துண்டுகள் நம்ம வெட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறோம். ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு இந்த ஃபுட் ப்ராசஸர் ஒரு அரை கிலோ பூசணிக்காயை திருகி தந்துரும். யூஸ்வலா ஃபுட் ப்ராசஸர்ல எல்லாம் நம்ம திருகின பிறகு அதுல கொஞ்சம் வேஸ்டேஜ் இருக்கும். இதுல வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியா தான் நம்மளுக்கு இந்த மாதிரி திருகாம கிடைக்கும். அதையும் கூட நம்ம ஒரு சின்ன கத்தியால கட் பண்ணி இதுல சேர்த்துக்கலாம். எவ்வளவு அழகா இந்த பூசணிக்காயை இந்த ஃபுட் ப்ராசஸர் திருகி இருக்கு பாத்தீங்களா. திருகின பிறகு இந்த பூசணிக்காயை நம்ம மெஷர் பண்ணிக்குவோம். இதுல மூணு கப் பூசணிக்காய் இருந்தது. இந்த அல்வா பண்றதுக்கு நம்மளுக்கு பால்கோவா வேணும். அந்த பால்கோவா வந்து நம்ம பாலை காய்ச்சும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம எப்படி ஈஸியா மைக்ரோவேவ்ல பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போறோம். இல்லைன்னா அரை கிலோ பால்கோவா வாங்கிக்கலாம். கண்டென்ஸ்ட் மில்க் நானூறு கிராம் எடுத்திருக்கோம். வெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன், பால் பவுடர் இருநூறு கிராம் எடுத்திருக்கோம். ஒரு நல்ல அகலமான மைக்ரோவேபிள் கிளாஸ் பவுல் எடுத்து வச்சுக்கிறோம். அதுல நாம ஃபர்ஸ்ட் இந்த வெண்ணெயை போட்டுட்டு அதை உருக்கிக்க போறோம். வெண்ணெயை மைக்ரோவேவ்ல வச்ச பிறகு நம்ம ரீஹீட்ங்கிற பட்டனை பிரஸ் பண்ணிக்கிறோம். இது நம்ம தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டுமே ரீஹீட் பண்ணா போதுமானது. அதுக்குள்ளே நம்மளுக்கு வெண்ணெய் நல்லா உருகிடும். தேர்ட்டி செகண்ட்ஸ் மைக்ரோவேவ் பண்ணோடனே நம்மளுக்கு வெண்ணெய் நல்லா உருகிருச்சு பாத்தீங்களா. இப்ப அந்த வெண்ணெயை வெளியே எடுத்து வச்சிருக்கோம். இதுல நம்ம இந்த கண்டென்ஸ் மில்க் கேனை ஓபன் பண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூனை வச்சு இந்த கண்டென்ஸ் மில்க் எடுத்து இந்த பவுல்ல சேர்த்துக்கிறோம். நம்ம ஒரு can opener வச்சு இந்த கேனை ஓபன் பண்ணோம் இல்லையா, இதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா இந்த எட்ஜஸ் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதனால நம்ம கையை வச்சு இதை வந்து தொடுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூனை வச்சுதான் இந்த கண்டென்ஸ் மில்கை வெளியே எடுக்கணும். இது கூட பால் பவுடர் ரெண்டு கப் நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம பால் பவுடர் வந்து ரெண்டு சாஷே எடுத்திருந்தோம்ல, ஒவ்வொரு சாஷையும் நூறு கிராம் இருக்கும்.
இந்த நூறு கிராம் சாஷேல ஒரு கப் பால் பவுடர் இருக்கும். நம்மளுக்கு ரெண்டு கப் வேணும் அப்படிங்கறதுனால நம்ம ரெண்டு சாஷே பால் பவுடர் எடுத்திருக்கோம். இதை லேசா ஒரு கரண்டியால இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நம்ம இதை ரொம்ப எல்லாம் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இனிமே இதை மறுபடியும் மைக்ரோவேவ்ல வச்சுட்டு இதை ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்ம ரீஹீட் அப்படிங்கிற ஆப்ஷன்ல பிரஸ் பண்ணி ஹீட் பண்ணிக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ் ஓடிட்டு இருக்குது. தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சோடனே கிளவுஸ் யூஸ் பண்ணி இதை வெளியில எடுத்துக்குவோம் இந்த பாத்திரத்தை. இந்த பாத்திரம் நல்லா சூடா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ரொம்ப சரியாலாம் கிளறி விட முடியல இல்லையா, அதனால நம்ம இப்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்பதான் இது நல்லா உருகிட்டு நல்லா மிக்ஸ் ஆகும். இப்ப நம்ம சேர்த்திருக்கிற பொருட்கள் எல்லாம் நல்லா சூடா இருக்கு இல்லையா, இப்ப வந்து நம்ம இதை கிளறும் போதே தெரியும் இது எப்படி பால்கோவா மாதிரி நல்லா திரண்டு வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இனிமே இதை இன்னொரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துட்டு வருவோம். இதை திருப்பியும் நம்ம கிளறி விடுவோம். இப்ப நம்ம ரெண்டு தடவை தான் தேர்ட்டி செகண்ட்ஸ் ரீஹீட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த டைம்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து ஒரு பால்கோவா பக்குவத்துல நல்லா திரண்டு வந்துரும். இது வந்து சில மைக்ரோவேவ்ல வந்து கூட ஒரு அரை நிமிஷம் ஆகலாம், அவ்வளவுதான் தேவைப்படும். அதுக்கு மேல நம்ம அதிகமா ரீஹீட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து பேர்ன் ஆயிரும். சோ நம்ம வந்து ஒவ்வொரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டியும் எடுத்து இப்படி கிளறி பார்க்கணும். நம்மளுக்கு இப்ப ஒரு நிமிஷத்துக்குள்ள இந்த பால்கோவா ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இது வந்து எக்ஸாக்ட்லி நம்மளுக்கு பால்கோவா மாதிரியே தான் இருக்கும். நாம ரெகுலரா பாலை காய்ச்சி இந்த பால்கோவா பண்ணியிருந்தோம்னா ஒரு மணி நேரமாவது ஆயிருக்கும் இல்லையா? அது இல்லாம நம்ம எப்படி ஈஸியா ஒரு நிமிஷத்துக்குள்ள இந்த பால்கோவா பண்ணோம்னு பாத்தீங்களா? இனிமே அல்வால சேர்க்கறதுக்காக பத்து பாதாம் பருப்பு பத்து முந்திரி பருப்பு எடுத்து அதை சின்னதா கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அடுப்புல ஒரு திக்கான அகலமான பாத்திரத்தை வச்சு சூடாக்கிக்குவோம். பாத்திரம் சூடானதும் அதுல மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் இமிடியட்டாவே நம்மளுக்கு உருகிரும். இந்த நெய் கூட நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிறோம். இந்த நட்ஸை நல்லா பொன்னிறமா வறுத்து அதை தனியா எடுத்து வச்சுக்குவோம். அடுப்பை கம்மியான ஃபிளேம்ல வச்சுதான் இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம வெளியில எடுத்து வைக்கணும். இல்லைன்னா நெய் வந்து நம்மளுக்கு சீக்கிரமா கரிஞ்சிடும். இப்போ அந்த பாத்திரத்துல கொஞ்சம் நெய் மீதம் இருக்கும் இல்லையா, அது கூட நம்ம இந்த துருகி வச்சிருந்தோம்ல அந்த பூசணிக்காயை சேர்த்துக்கிறோம். இந்த பூசணிக்காயை ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வதக்கிக்கணும். அப்பதான் பச்சை வாசனை போகும். இந்த மஞ்சள் பூசணிக்காய் இருக்கு இல்லையா, இந்த எல்லோ pumpkin ஐ திருநெல்வேலி பக்கம் வெறுமனே பூசணிக்கான்னு தான் சொல்லுவோம். ஆனா நிறைய இடங்கள்ல இதை பரங்கிக்காய் இல்லைன்னா அரசாணிக்காய் அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் மீடியம் தீயில வச்சுதான் இந்த மாதிரி வதக்குனேன். இதை நடுவுல நடுவுல இப்படி மூடி வச்சுட்டு வதக்கணும் அப்படின்னா இதுல இருந்து வர தண்ணீரே சேர்ந்துட்டு இந்த காய் நல்லா வேகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த காய் நல்லா வதங்கி இருக்கும். இந்த மாதிரி அது நல்லா சின்னதா சுருங்குனதை நம்ம பார்க்கலாம். இது கூட சீனி ஒரு கப் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மியா இருந்தா போதும் அப்படின்னா நம்ம முக்கால் கப் சீனி சேர்த்தா கூட போதுமானதா இருக்கும். இந்த பூசணிக்காயில நம்ம சீனி சேர்த்த உடனே பார்த்தோம்னா சீனி உருகிட்டு இது கொஞ்சம் சிரப் மாதிரி ஆனதை நம்ம பார்க்கலாம். எட்டு ஏலக்காயை எடுத்து நம்ம பொடிச்சுக்கிறோம். இந்த ஏலக்காய் பவுடரை மட்டும் எடுத்துக்குவோம். இந்த தோலெல்லாம் எடுத்து டீ பவுடருக்கு தனியா எடுத்து வச்சிடலாம். நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா இந்த சீனி வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி பபிள்ஸ் வர்றதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஆகும்போது பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த அல்வா நல்லா கெட்டி ஆக ஆரம்பிச்சிடும். இது இப்படி நல்லா பபிள்ஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திரண்டு வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த பால்கோவா எடுத்து வச்சிருந்தாலும் அதை சேர்த்துக்கிறோம். பால்கோவா சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா அடிப்பிடிக்காம கிளறிக்கணும். பால்கோவா கம்ப்ளீட்டா நல்லா கரையிற வரைக்கும் நல்லா பொறுமையா கிளறிக்கணும். இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம நல்லா பொறுமையா கைவிடாம கிளறிட்டே இருக்கணும். அப்ப பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் இந்த ஓரத்துல வர்றது தெரியும். இப்படி கிளறும் போது பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த பாத்திரத்தோட அடி வந்து தெரியுற மாதிரி இருக்கும். அதாவது நமக்கு இந்த பாத்திரத்துல இருந்து இந்த அல்வா பிரிஞ்சு வர்றது நல்லா தெரியும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா கிளறிக்கணும். இனிமே இதுல ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்தாலும் நல்லா இருக்கும். நான் அதுக்கு பதிலா கார்ன்ஸ்டார்ச் சேர்க்க போறேன். கார்ன்ஸ்டார்ச் சேர்க்கும் போது ஹல்வா நம்மளுக்கு நல்லா கிளாஸியா தெரியும். ஒரு ஸ்பூன் கார்ன்ஸ்டார்ச்சை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டுக்கிறோம். அது கூட மூணு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறோம். இனிமே இதை நல்லா கெட்டிப்படாம தரவா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த அல்வால சேர்த்துக்கிறோம். கார்ன்ஸ்டார்ச் சேர்த்த உடனே நம்மளுக்கு அல்வா நல்லா ஃபாஸ்டா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு அல்வா இப்படி நல்லா கெட்டி ஆயிடும். இனிமே இது கூட பொடிச்சு வச்சிருந்தாலும் அந்த ஏலக்காய் பவுடரை சேர்த்துக்கிறோம். இனிமே நம்ம வறுத்து வச்சிருந்தாலும் அந்த நட்ஸ்ல பாதியை சேர்த்துக்கிறோம். மீதம் பாதியை நம்ம இந்த அல்வாவை டெக்கரேட் பண்றதுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம். நட்ஸ் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். நம்மளோட மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா அழகான சர்விங் பவுலுக்கு மாத்தி வச்சிடலாம். நம்ம வறுத்த பாதாம் முந்திரி தனியா எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இது மேல போட்டு நம்ம அலங்கரிச்சுக்கலாம். இதை சூடாவோ இல்லைன்னா குளிர்ச்சியாவே சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட ஐஸ்கிரீமும் சேர்த்து சர்வ் பண்ணா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் இந்த மஞ்சள் பூசணிக்காய் பால் அல்வாவை இந்த வருஷம் thanks கிவிங்காக பண்ணியிருந்தேன். இது ரொம்ப டெலிஷியஸா இருந்துச்சுங்க. நீங்களும் இதை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. மஞ்சள் பூசணிக்காயில வைட்டமின் ஏ நிறைய இருக்கு. இது நம்ம கண்களுக்கும் தோலுக்கும் ரொம்ப நல்லது. இது கூட பாலும் சேர்த்து சாப்பிடறதுனால இது உடம்புல நல்லாவே சீக்கிரமா அப்சர்வ் ஆயிடும். ஆனாலும் இதுல நிறைய சீனி சேர்த்து சாப்பிடுறதுனால இதை நம்ம ஃபெஸ்டிவல் டைம்ஸ்லயே மட்டுமே சாப்பிடுறது ரொம்ப நல்லது. அதுவும் மாடரேஷனா சாப்பிடுறது நல்லது. இந்த மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Viki's kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care. See you.